பார்த்தீங்களா இப்போ எதுவும்?
ஆ, பார்த்தாச்சு. ஆ, சொல்லுங்க. ம், சரி. மினிமம் லோக்கல் ஆட்டோ வாடகை 300 ரூபா கேட்பாங்க. அதுக்கு தான்.
எங்கே இங்கேயா?
சரி, பரவாயில்ல, போட்டு விடுங்க, பார்த்துக்கலாம். ஆனால் இந்த பண்டலுக்கு பின்னாடி இந்த எல்எல்ஆர் பண்டல் இப்போ பார்த்தேன்.
சரி சரி, நான் பார்த்து
ஆ சரி, ஓகே. நீங்கள் பரவாயில்ல, போட்டு விடுங்க, நான் பார்த்து பேசிக்கிறேன். ம், போட்டு விடுங்க, போட்டு அந்த எல்எல்ஆர் அனுப்பிச்சு விடுங்க. ஏ எடு, எக்ஸ்பென்ஸ் கழிக்க மாட்டாங்க, வீடியோ எடுக்க. எக்ஸ்பென்ஸ் கழிக்க மாட்டாங்க, எடு. நான் எடுக்கிறேன். ஏன்னா மேனேஜர் எடுத்து வச்சிருக்கீங்க, நானே எடுத்து தொலைகிறேன். இருக்கா தல?
வரேன் வரேன்
அதுக்குள்ள முடிச்சுட்டேன்.
வரேன் வரேன், இருங்க. நம்மளால் தான் இதான் இருப்பேன்னு தெரியும்.
இருக்கா தல?
ஆ இருக்கு, பார்த்துட்டு சாக்கு எடுத்துட்டீங்களா?
ஏ சாக்கு கூப்பிடா.
பொறுமையா. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம தலையன் தாங்க அடிக்கடி வருவான். ஸோ இதனால் வெயில் தாங்க முடியாது. ஸோ ஈரப்பதமான இருக்கிற இடத்த தேர்ந்தெடுத்து வருவான். ஆனால் இப்போ இந்த இதுக்குள்ளே புகுந்துட்டான். ஸோ இது வந்து ஒரு எல்லோ ரேட் ஸ்னேக்குங்க. இது ஒரு பார்சல் சர்வீஸ்க்குள்ளே புகுந்துருச்சு. ஆ வா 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 வாடா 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 வாடா
ஓடாதியா.
வாடா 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 வாடா. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை. பொறுமை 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 பொறுமை.
பாரு, பவுண்டரி ஓகே, ஒரு சாக்க வையா.
ப்ரோ சாக்கும் ஒரு கயிறு சும்மா அந்த அந்த இடத்துல போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். ஆ நான் போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். அது வேணாம் ப்ரோ, அது செட் ஆகுது.
இது அந்த கயரா?
கயிறு கயிறு கயிறு. ஆ பொறுமையாக எடுங்க, அவசரம் இல்லை.
கயிறு வேற கயிறு இருக்கா?
பொறுமையாக எடுங்க, அவசரம் இல்லை.
அண்ணா, இது ஓகேவா? இந்த கயிறு ஓகேவா?
ஆ ஆ நான் போடுங்க.
சாரா ஏண்ணே?
எப்படி பாம்பு டைரெக்டாக உள்ளே இருந்ததை பார்க்குறீங்களா இல்லை வெளியிலேருந்து வந்ததா?
வெளியே இருந்து வந்தோம், இந்த சைட்ல இருந்து வந்தோம்.
வெளியே இருந்து உள்ள
பார்த்துட்டீங்க வெளியிலேருந்து வரப்போ.
ஆ பார்த்து.
அதுதான் ஸ்டாப் பண்ணி ஜக்காய் போய் நிக்கிறாப்புல. உள்ள வரமாட்டேன் நிக்கிறாரு, வெளியே போறாரு. ஏய், கடிக்காத.
இதுக்குள்ள போடா, இரு, இந்த போடா, இதில் போடா, இதில் போடா.
ஹலோ, இதாங்க ரவீந்திரன் வெளியே போயிருக்காரு. ஒரு நிமிஷம் நிக்க சொன்னாரு, அதான் நிக்கிறேன்.
என்ன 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 போ, இதில் போ. ஆ
ஆனா போப்பா, கயிறு வச்சு கட்டிட்டாருப்பா, டெலிவரி போடுப்பா. ஏப்பா நீ போப்பாங்கிற. ஏ உங்களோட நாங்க கின்னஸ் இருக்கோம்.
பரவாயில்ல, பார்த்துட்டீங்க கரெக்டாக பாம்பை.
உங்க கம்பெனில சின்ன சின்ன பாம்பு, எங்க கம்பெனில எப்படி பெருசா வந்துருச்சு. நாங்க எப்படி வச்சிருக்கோம்?